இன்னைக்கு நம்ம மீன் பார்க்கலாம்னு சொல்லிட்டு நம்ம டோலு போலு தான் கைஸ் வந்திருந்தாங்க.
வாங்க, உள்ள வந்துருங்க, உட்காருங்க உட்காருங்க.
வந்ததும் நம்ம டோலு தம்பி பெரிய முதல்ல வாங்கியிருக்கேன்னு கேட்க நம்ம ஆமாடான்னு சொல்லி வா காமிக்கிறேன்னு கூட்டிட்டும் போய் போனதும் கோக்குமாக்கு மீன் தொட்டில இருந்த ஃப்ளவர் கோன் கூட விளையாடவும் ஆரம்பிச்சிட்டாங்க. விளையாண்டதும் இல்லாம நம்ம கிட்ட வந்து
பெரிய முதல்ல எங்க
கேட்டதும் இதுக்குள்ள தாண்டா இருக்கு பாருடான்னு சொன்னோம். சொன்னதும் நம்ம டோலு போலு ரெண்டு பேரும் தேடவும் ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒண்ணுமே தெரியலையே.
சொல்ல உள்ளதாண்டா இருக்கு ஒழுங்கா பாருடான்னு சொன்னோம். அதுக்கு அவங்க
உள்ள இல்ல, நீ போய் சொல்லுது.
சொல்ல நம்மளும் சாப்பாடு போட்டாதான்டா வெளியில வரும்னு சொல்ல அவங்களும் சொல்லிட்டு அங்கிருந்து நெட்டெல்லாம் எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க.
போயிட்டு வாங்க தம்பி.
போனவங்க பக்கெட்டும் கையுமா வந்திருந்தாங்க. என்னடா இருக்குன்னு கேட்டதுக்கு
நீ தானே சொன்ன சாப்பாடு போட்டா வெளியே வரும்னு, அதான் நாங்க மீன் புடிச்சிட்டு வந்தோம்.
சரி காமி பாப்போம்னு சொன்னதுக்கு
எல்லாத்துக்கும் தூக்கி தூக்கி காட்டணும். என்ன பாரு.
சரி நீ காமிச்சது போனா அந்த பக்கெட்ல என்னடா பொடி பொடி மீனா இருக்குன்னு நம்ம அந்த மீனை எடுத்து பார்த்தா அந்த மீன் ரொம்பவே வித்தியாசமா இருந்தது. அது என்ன மீன் தெரிஞ்சா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க கைஸ்.
என்ன இருக்கும்?
சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரு வழியா ஃபீட் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஃபீட் பண்ண கொஞ்ச நேரத்திலே வந்துட்டான். அவன் என்ட்ரி எப்படி தெரியுமா இருந்துச்சு? கொஞ்ச நேரத்திலே அமைதியா இருந்தவன் அசுரனா மாறிட்டான். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friend.